ஏ சின்ன புள்ள, நின்னு பேசிட்டே இருக்காதடி, கொஞ்சம் வரசாதான் போடி. தலையில வேற ரொம்ப பாரமா இருக்குடி, எப்பதான் கீழே வைக்கலாம்னு இருக்குது. இவ வேற பேசிட்டே இருக்கிறா.
ஏ இருடி இருடி, போயிட்டு தானே இருக்கிறேன். களத்து மேடு அவ்வளோ தூரமாக வச்சிருக்கிறாங்க, நான் போக வேண்டாமா? நில்லு, பொறுமையாக போகலாம். ஆமாம், எனக்கே சாப்பிட்டது தூக்கமாக வருது. இதில் வேற இவ வேற இது தலையில வச்சுட்டு சீக்கிரம் போ சீக்கிரம் போன்ருக்கிறா. பொறுடி, மெதுவாக தான் போக முடியும்.
ஏ சின்ன புள்ள, உன்ற பின்னாடி நான் தாண்டி நிக்கிறேன். உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பா வருதுடி. உன் தலையில என்னமோ குழந்தை இத்தனோடு கொண்டு போற மாதிரி இருக்குதுடி. ஒரு கைப்பிடி தாண்டி இருக்குது. இதுக்கு போய் இப்படி பண்ணி பேசிட்டு இருக்கிறா. போடி வரசா, எங்க தலையில எல்லாம் பாரு இத்தாத்தோட வச்சுட்டு இருக்கிறாங்க. களத்துக்குள்ள கால வைத்து ஏலேலங்கடி ஏலோ, கிழட்டு மாடு மிதிக்குதையா ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ.
என்னடி அவங்கெல்லாம் பாடினது பார்த்து நீ பாட்டு கற்றுக்கிட்டியாட்டு இருக்குது?
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சின்ன புள்ள, ரெண்டு லைனவே திருப்பி திருப்பி பாடிட்டு இருக்கிறேன்டி. அடி ரங்கா, அங்க வாரு உன்ற மருமகளோட ஆட்டத்தை பார்த்துட்டு தாண்டி இருக்கிற ராமாயி. அடியே சின்ன புள்ள, கம்மு நேரடி, கை காலால நாள படுது. இவ வேற வேலை செய்யாம இப்படி ஆடிட்டு கிடக்குறா. அடி போதுண்டி, ஆட்டத்தை நிப்பாட்டு.
ஆ சரிங்க அத்தை. ஏலேலங்கடி ஏலோ ஏலேலங்கடி ஏலோ ஏலேலங்கடி ஏலோ ஏலேலங்கடி ஏலோ.
என்ன சின்ன புள்ள, நீ திருப்பி திருப்பி அதையவே பாடுறியாட்டு இருக்குது.